ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தார். காமராஜரின் தந்தையார் குமாரசாமி விருதுப்பட்டியில் தேங்காய் வியாபாரம் செய்து வந்தார். காமராஜரின் அன்னையார் சிவகாமி அம்மாள். இந்த அன்பு தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறந்ததைக் கண்டு பாட்டி பார்வதி அம்மாள் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்தார். அந்த குழந்தைக்கு தம் குலதெய்வமான காமாட்சி அம்மனின் பெயரை சூட்டி காமாட்சி என்று அழைத்து வந்தார்கள். அதே சமயம் காமாட்சியை அன்பு பாராட்டி சீரும் சிறப்புமாக மற்றவர்கள் ராஜா என்றும் அழைத்து வந்தார்கள். ஒரு நாள் காமராஜரின் அன்னையார் சிவகாமி அம்மாள் உப்பு மண்டிக்காரர் ஒருவரது வீட்டுக்கு பசுமோர் வாங்க போயிருக்கும் போது அங்கே அவர்கள் அவர்கள் வீட்டு பிள்ளையை காமராஜ் என்று கூப்பிடுவதை பார்த்தார்கள். இதை பார்த்த சிவகாமி அம்மாளுக்கும் தன் பிள்ளையையும் இந்த மாதிரியே காமராஜ் என்று அழைக்கும் ஆசை வந்துவிட்டது. அன்றிலிருந்து தன் பிள்ளையை காமராஜ் என்று அழைக்க ஆரம்பித்து விட்டார். மற்றவர்கள் காமாட்சியை ராஜா என்று அழைத்ததால் அது காமராஜ் ஆகியது. அதனால் எல்லோரும் சிவகாமியின் மைந்தனை காமராஜ் என்று அழைத்தார்கள். இந்திய அரசியலில் தனக்கென ஒரு தனி சிறப்பை பெற்று திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள விருதுப்பட்டியில் பிறந்தார். இப்பொழுது அது விருதுநகர் என்று அழைக்கப்படுகிறது. தாய்நாட்டின் தவப்புதல்வன் காமராஜரை ஈன்ற மண் விருதுநகர். இதனால் விருதுநகருக்கு ஒரு தனி சிறப்பு ஏற்பட்டுவிட்டது. இன்னும் சொல்லப்போனால் காமராஜர் என்ற விருதை இந்தியாவுக்கு வழங்கிய காரணத்தால் தான் இந்த நகருக்கு விருதுநகர் என்று பெயர் வந்ததோ என்று கூட சொல்லலாம்.